பாலமேடு சாத்தியார் அணை பகுதிகளில் தார்சாலை அமைக்கும் பணிகள் குறித்து அதிகாரிகள் ஆய்வு. மதுரை மாவட்டம் பாலமேடு அருகே உள்ளது சாத்தியார் அணை. இதை சுற்றியுள்ள வகுத்துமலை, கல்லுமலை அடிவாரத்தில் வைகாசிப்பட்டி, கோவில்பட்டி செல்லும் சாலை வனத்துறை கட்டுப்பாட்டில் உள்ளது. இந்த சாலை போக்குவரத்திற்கு பயனற்ற நிலையில் பழுதடைந்திருந்தது. இதை சீரமைக்க வேண்டி தமிழக முதலமைச்சருக்கும் மாவட்ட நிர்வாகத்திற்கும் கோரிக்கை மனுக்கள் அப்பகுதி பொதுமக்கள் கொடுத்திருந்தனர். இதனையடுத்து சாத்தியார் அணை பிரிவு முதல் வகுத்துமலை அடிவாரத்தில் வைகாசிப்பட்டி, கோவில்பட்டி செல்லக்கூடிய சாலையை தொள்ளாயிரம் மீட்டர் நீளம் மற்றும் ஆறு மீட்டர் அகலத்தில் வனத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள இடத்தில் தார் சாலை அமைக்கும் பணிக்காக இரண்டாவது கட்டமாக அளவீடு செய்யும் பணிகள் நேற்று நடைபெற்றது. இதில் அந்த குறிப்பிட்ட இடப்பகுதி நீள அகலம் அத்துமால் செய்யப்பட்டது. பின்னர் சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் கூறியதாவது: இந்த அளவீடு தொடர்பான அனைத்து அறிக்கையும் மாவட்ட நிர்வாகத்திற்கும் தமிழ்நாடு அரசுக்கும் அனுப்புவதற்கு உரிய ஏற்பாடு செய்யப்பட்டது. இன்னும் ஒரு சில வாரங்களில் இதற்கான திட்ட அறிக்கை மற்றும் மதிப்பீடு தயார் செய்யப்பட்டு தார்சாலை அமைக்கும் பணி தொடங்கப்படும். பிரசித்தி பெற்ற கல்லுமலை கந்தன் சுவாமி கோவிலுக்கு வந்து செல்லும் பக்தர்கள் மற்றும் வைகாசிப்பட்டி, கோவில்பட்டி உள்ளிட்ட சுற்று வட்டார கிராமங்களுக்கு இந்த சாலை பயனுள்ளதாக அமையும். இதேபோல் சரந்தாங்கி, முழுவார்பட்டி, சால்வார்பட்டி மலை சாலைகளும் வனத்துறையின் அனுமதியின் பேரில் பணிகள் நடைபெறும். இவ்வாறு அவர் கூறினார். இந்த அளவீட்டுப் பணி நிகழ்வின் போது மாவட்ட வன அலுவலர் தருண்குமார், ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை செயற்பொறியாளர் இந்துமதி, நெடுஞ்சாலைத்துறை உதவி பொறியாளர் கௌதம், வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் வள்ளி, கலைச்செல்வி, திமுக ஒன்றிய செயலாளர்கள் தனராஜ், பரந்தாமன், பேரூராட்சித் தலைவர்கள் சுமதி பாண்டியராஜன், ரேணுகாஈஸ்வரி கோவிந்தராஜ், பொதுக்குழு உறுப்பினர் முத்தையன், பேரூராட்சி துணைத் தலைவர் சாமிநாதன், யூனியன் துணைத் தலைவர் சங்கீதா மணிமாறன், சாத்தியார் அணை பாசன விவசாய சங்க நிர்வாகி நடராஜன் மற்றும் ஊராட்சி மன்ற தலைவர்கள் நித்யா பழனிநாதன், ஈஸ்வரி சீனிவாசன், காயத்ரி இதயச்சந்திரன், ஜெயமணி அசோகன், சத்யா செந்தில்குமார் மற்றும் கிராம பொதுமக்கள் கலந்து கொண்டனர். உள்ளூர் செய்திகள் முதல் உலகச் செய்திகள் வரை தெரிந்து கொள்ள Madurai Murasu சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.